கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் படிக்கலாமா? படிச்சா நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படிப்பேன், இல்லைன்னா எனக்கு படிப்பே வேண்டாம். இனிமேல் ஃபியூச்சர் ட்ரெண்டிங் கோர்ஸ், உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஃபியூச்சர் இருக்குது. 44.5 Lakhs அப்படிங்கிறது ஒரு ஹாய் டியூட்ஸ். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஏரா இப்போ இருக்கக்கூடிய இந்த டிஜிட்டல் ஏராவில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் படிக்கலாமா? நிறைய பேரண்ட்ஸுக்கு என்ன டவுட் அப்படின்னா, ஃப்யூச்சரில் கண்டிப்பாக கம்ப்யூட்டரைஸ்டாக தான் இருக்க போகுது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டேட்டா சயின்ஸ் வரப்போகுது, இன்னும் நம்ம வந்து இன்னும் உலகம் வந்து வேறு மாதிரியான ஒரு வர்ச்சுவலான உலகத்தை நோக்கி நம்ம பயணிக்கிறோங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அதே அளவுக்கு இதில் போட்டி இருக்கும் அப்படிங்கிறதும் உண்மைங்கிறது ஒரு பக்கம் மக்களுடைய ஒரு பேச்சாக இருக்குது. இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது, உலகம் இவ்வளோ நவீனமயம் ஆகிறதுனால கண்டிப்பாக கம்ப்யூட்டர் இன்ஜினியருடைய தேவை இருக்குது அப்படிங்கிறது இன்னொரு பக்கம். இதை விட ஒரு என்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய சோஷியல் மீடியாஸ் இம்பேக்ட் இருக்கிறதுனால நம்ம குழந்தைங்க இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்கை 2K kids என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, படிச்சா நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படிப்பேன், இல்லைன்னா எனக்கு படிப்பே வேண்டாங்கிற மாதிரி ஒரு இது. இவங்க வந்து இந்த மாதிரியான இந்த ஒரு தருணத்தில் இந்த கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் வரக்கூடிய ஃப்யூச்சரில் படித்தா எந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள் இருக்கும், இதில் என்ன படிப்பாங்க, ஸோ அப்படி படிக்கும்பொழுது எவ்வளோ வேலை வாய்ப்புகள் இருக்குது, எவ்வளோ சம்பளம் வாங்கலாம், எந்தெந்த கம்பெனிலாம் ஆள் எடுக்கிறாங்க, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய எஜுகேஷனல் இன்புட்ஸ் கிட்டத்தட்ட 1000க்கு மேற்பட்ட வீடியோஸை நம்ம இந்த சேனலில் கொடுத்துருக்குறோம். இது எல்லா வீடியோவுமே நீங்கள் உட்காந்து பார்க்கும்போது உங்களுக்கே புரியும், ஓ இவ்வளோ இருக்கா, இவ்வளோ விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கா, நம்ம எதையுமே கொஞ்சம் அரைக்குறையாக பார்த்துட்டு தான் இருக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி உங்களை யோசிக்க வைக்கிற மாதிரி தான் ஒவ்வொரு வீடியோவும் இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த வீடியோவில் நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மிகப்பெரிய அனலிட்டிக்ஸ் பண்ணிட்டு மிகப்பெரிய ஒரு கிரவுண்ட் ஒர்க் பண்ணி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஏன் தெரியுமா? 25 years of experience இந்த இன்ஜினியரிங் ஃபீல்டில் நம்ம இருக்கிறதுனால, ஒரு காலேஜில் நம்ம வேலை பார்த்ததுனாலையும் 25 வருஷமாக நம்ம வந்து அகாடமிக்ஸில் இருந்திருக்கிறோம், அட்மினிஸ்ட்ரேஷனில் இருந்திருக்கிறோம், அட்மிஷன்ஸில் இருந்திருக்கிறோம். ஸோ எப்படியெல்லாம் வந்து ஒரு கரெக்டான விஷயத்தை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தா அவங்க ஃப்யூச்சர் நல்லா இருக்குங்கிற ஒரு நல்ல திங்கிங்கோட தான் இப்போ நம்ம வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். திருப்பியும் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பிடிச்சதை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பிடிக்கலாம் சப்ஸ்கிரிப்ஷன் வேண்டாம். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? Right. The future of computer science and engineering in today's era, இதான் நான் இன்னைக்கு இப்போ டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ நான் இங்கே கிளாஸ்ல எடுக்கல, முக்கியமான பாயிண்ட் டேரெக்டாக டக்குன்னு பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். இது கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு 14 விதமான கம்ப்யூட்டர் கோர்சஸ் இருக்குது. இன்னும் புதுசு புதுசாக என்ன கம்ப்யூட்டர் கோர்சஸ் வரப்போகுதுன்னு தெரியல. ரெண்டு விஷயம், ஓகே, கம்ப்யூட்டர் டெக்னாலஜி வளர்ந்துட்டு இருக்குது, நிறைய ஆட்கள் தேவை, டே பை டே வந்து சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது வேற மாதிரி இருக்குங்கிறது உண்மை என்றாலும், இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கம்ப்யூட்டர் கோர்ஸில் தான் அதிகபட்சமான வருமானம் இருக்குது. யாருக்கு வருமானம் இருக்குது? நல்லபடியாக படித்தா உங்களுக்கும் வருமானம் இருக்குது, இல்லை அப்படின்னா கல்லூரிகளுக்கு மிகப்பெரிய வருமானம் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி கோர்சஸை மட்டுமே அதிகபட்சமாக இப்போ காலேஜும் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க, எங்களை மாதிரி யூடியூபர்ஸும் சரி சோஷியல் மீடியாஸும் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கத்தை மறந்துவிட்டு ஒரு பக்கத்தை மட்டுமே பேசுறதுனால நீங்களும் என்ன பண்ணுறீங்கன்னா, என்ன நடக்கும்னே தெரியாமல், ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ்னா என்னன்னே தெரியாமல், சைபர் செக்யூரிட்டினா என்னன்னே தெரியாமல், க்ளவுட் கம்பெனினா என்னன்னே தெரியாமல், குவாண்டம் கம்பெனினா என்னன்னே தெரியாமல் அதுதான் படிப்பேன்னு ஒரு அடம் பிடிக்கிறீங்க. ஒரு பக்கம் நல்ல அந்த புரிதல் இருக்கக்கூடிய குழந்தைகளும் நம்மக்கிட்ட பேசுகிறாங்க. ஸோ இதை தெளிவுபடுத்துறதுக்காக தான் ஒரு முயற்சி பண்ணுறேன், பார்க்கலாம்.
So emerging courses in computer science, நான் என்ன கம்ப்யூட்டர் சயின்ஸாக தான் படிக்கணும், எனக்கு அந்த பட்டர் மார்க்ஸ் லைட்டே வேணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறது என்னென்னா, ஃபண்டமெண்டல் கம்ப்யூட்டர் சயின்ஸுங்கிறது எப்போவுமே ரொம்ப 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 நல்லது. அதில் ட்ரெண்டிங் எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது இனிமேல் future trending course. Internet of things அப்படிங்கிறது future trending course. Cyber security மிகப்பெரிய ஒரு வேலைவாய்ப்பையும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்த போகிற ஒரு முக்கியமான ஒரு area. Virtual reality, augmented reality, extended ரியாலிட்டின்னு சொல்லி இனி வரப்போகிற உலகம் வந்து வர்ச்சுவல் உலகமாக மாறுவதற்கான முயற்சியில் இறங்கியிருக்கிறோம். ஸோ அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு வேலைவாய்ப்பு இருக்குது. ரொபாட்டிக்ஸ் டெஃபினட்டாக artificial intelligence data base பண்ணி தான் ரொபாட்டிக்ஸ். பட் ஃபண்டமெண்டல் எங்கேருந்து இருக்குன்னா போன வீடியோ பாருங்க, உங்களுக்கு தெரியும். குவாண்டம் கம்ப்யூட்டிங் இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்கில் மிகப்பெரிய ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு ஏரியா. பேரலல் கம்ப்யூட்டிங் அப்படின்னு ஒன்று இருக்குது. டேட்டா சயின்சஸ் தெரிஞ்சோ தெரியாமையோ இதுக்கு முன்னாடி நம்ம டேட்டாஸே இல்லை. இப்போ எப்போ நம்ம எல்லாருமே மொபைல் வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பித்தோமே, நம்முடைய மொத்த ஜாதகத்தையும் எங்கேயோ ஒரு இடத்துல யாருக்கோ கொடுத்துட்டோம், ஏதோ ஒரு ரூபத்தில். அது வந்து சாம்பார் வைக்கிறது எப்படிங்கிறதுலேருந்து, உங்களுடைய டேட்டாஸ்லேருந்து, ஒரு கம்பெனி எப்படி ப்ராடக்ட்டை செயல்படுத்துகிறாங்கிறதுலேருந்து, அவங்க எப்படி மார்க்கெட் பண்ணுறாங்கிறதுலேருந்து, எப்படி மக்களை ஏமாத்துறாங்கிறதுலேருந்து எல்லா விஷயத்தையும் டேட்டாவை எங்கேயோ ஒரு இடத்துல பதிவு பண்ணுறோம். இதெல்லாம் அனலிட்டிக்ஸ் பண்ணி அதில் பெஸ்ட்டான சொல்யூஷன் ஒரு அல்காரிதம் பேஸ் பண்ணி ரன் பண்ணணும். அப்போ டேட்டா அனலிட்டிக் சயின்ஸ் அல்லது டேட்டா அனலிஸ்ட் அப்படிங்கிற போஸ்ட் தேவைப்படுது. அப்போ அதுக்கு டேட்டா சயின்சஸ் நமக்கு தேவைப்படுது. பிளாக் செயின் டெக்னாலஜி டெஃபினட்டாக இப்போ கிரிப்டோ கரன்சி அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல தான் முத முத உள்ள வந்திருக்கு. இந்த பிளாக் செயின் டெக்னாலஜி அப்படிங்கிறது நிறைய இடத்துல இண்டஸ்ட்ரியல் அப்ளிகேஷன்ஸில் யூஸ் பண்ண போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 3D printing and design அப்படிங்கிற கோர்சஸ், இதெல்லாமே கம்ப்யூட்டரில் வரப்போகிற எமர்ஜிங் ட்ரெண்டிங்கான கோர்சஸ். இன்னும் நிறைய இருக்குது. நான் உங்களுக்கு சுருக்கமாக புரியறதுக்காக சின்ன சின்ன விஷயங்களை மட்டும், முக்கியமான விஷயங்களை மட்டும் நான் இங்கே சொல்லியிருக்கேன். ஓகே, கம்ப்யூட்டர் சயின்ஸில் நீங்கள் என்னெல்லாம் படிப்பீங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸில் என்னென்னலாம் இருக்குது, முதல்ல அது தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதை என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அழகாக உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு டயக்ராம் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கம்ப்யூட்டர் நெட்ஒர்க்ஸ் அப்படிங்கிறது 7% வந்து நீங்கள் அதில் படிப்பீங்க. ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு கம்ப்யூட்டரோட அடிப்படையான விஷயம். அதில் ஒரு 11%க்கான நாலேஜ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. டேட்டா பேசஸ் அப்படிங்கிறத பற்றி ஒரு 4% நான் இருக்கிறது இப்போ நிறைய சிலபஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு அந்த சிலபஸில் இருக்கிறத உங்களுக்கு ஒரு டேட்டாவாக உங்களுக்கு தியரி ஆஃப் கம்ப்யூட்டேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பார்ட்டு. அதில் ஒரு 7% கான்சன்ட்ரேஷன். கம்ப்யூட்டர் ஆர்கனைசேஷன் அப்படிங்கிறதுல ஒரு 11% வந்து நமக்கு வந்து அறிவு, நாலேஜ், அதாவது 11% நாலேஜ் வந்து நமக்கு தேவைப்படுது. அல்காரிதம் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது வந்து நமக்கு 7% நமக்கு வந்து தெரிஞ்சுக்கணும், அந்த கான்செப்டை புரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ப்ரோக்ராமிங் அண்ட் டேட்டா ஸ்ட்ரக்சர்ஸ் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 9% வந்து நமக்கு தேவைப்படுது.
Discrete mathematics ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். மேத்தமெட்டிக்ஸ்ங்கிறது இந்த டிஸ்கிரிட் மேத்தமெட்டிக்ஸ் தான் கம்ப்யூட்டர் பேஸ் பண்ணி வர்றதுக்கு முக்கியமான ஒரு மேக்ஸாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 12% நமக்கு தேவைப்படுது. இன்ஜினியரிங் மேத்தமெட்டிக்ஸ் ஜென்ரலாக எந்த இன்ஜினியரிங்கும் தப்பிக்க முடியாது. அப்படி எல்லாரும் படிக்கிற அதே இன்ஜினியரிங் நீங்கள் எவ்வளோ படிக்கிறீங்க அப்படின்னா 7% கான்செப்ட் வரும் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அண்ட் ஜென்ரல் ஆப்டிடியூட் அப்படிங்கிறது 15% இருக்குது. டிஜிட்டல் அண்ட் லாஜிக் சர்க்யூட்ஸ், இது இசிஇ பையன் படிப்பான், ட்ரிபிள் பையன் படிப்பாங்க. இன்ஜினியரிங்கில் கூட மெஜாரிட்டி ஈவன் இப்போ மெக்கானிக்கல் சப்ஜெக்ட்லையும் மெக்கட்ரானிக்ஸ் சப்ஜெக்ட்டில் கூட இதெல்லாம் வச்சிருக்காங்க. ரொபாட்டிக்ஸில் இதை வச்சிருக்காங்க. ஸோ டிஜிட்டல் லாஜிக் அப்படிங்கிற இந்த இதை வந்து 4%. ஸோ ஆன் the whole நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் இத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் நாலேஜஸ் ஒவ்வொரு ஏரியாவிலும் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஒரு முழுமையான கம்ப்யூட்டர் இன்ஜினியர்னு சொல்லிக்கவே முடியும். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென்ரலாக போகிறோம், இந்த ஜென்ரல் ஆப்டிடியூட் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை பார்த்துக்கிறோம், ரெண்டு லாங்குவேஜை கற்றுக்கிறோம், சி, C++, பைத்தானுங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். இதை தெரிஞ்சுட்டா நான் மிகப்பெரிய இன்ஜினியர் அப்படின்னு நம்மளே பேசிகிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் இன்ஜினியரிங்கே கிடையாது, இவங்களாம் சர்வீஸ் பண்ணுறவங்க. இன்ஜினியரிங் அப்படிங்கிறது கொஞ்சம் க்ரியேட்டிவாக திங்க் பண்ணுறவங்க. அதாவது சர்வீஸ் பேஸ்ட் இண்டஸ்ட்ரின்னு ஒன்று இருக்குது, ப்ராடக்ட் பேஸ்ட் இண்டஸ்ட்ரின்னு இருக்குது. இந்த ப்ராடக்ட் பேஸ்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே நீங்கள் போகணும் அப்படின்னு சொன்னால் இது ஒட்டுமொத்த நாலேஜும் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஒரு முழுமையான கம்ப்யூட்டர் இன்ஜினியர். அது போக இந்த மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன அந்த ட்ரெண்டிங்கான ஏரியாவில் நீங்கள் என்ன சர்டிஃபிகேஷன் வச்சுருக்கீங்கிறது இன்னொரு முக்கியமான பாயிண்ட். இது ரெண்டு தான் உங்களுடைய சேலரியை தீர்மானிக்க போகுது. ஓகே, கம்ப்யூட்டரில் மேஜராக என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் நம்ம படிப்போம்? ஸோ இதுக்கு நம்ம வந்து நிறைய காலேஜுடைய வெப்சைட்ஸ் எடுத்து பார்த்தோம், சிலபஸ் எடுத்து பார்த்தோம், யூனிவர்சிட்டி சிலபஸ் பார்த்தோம். அதுலேருந்து வெரிஃபை பண்ணி வரும்போது பார்த்தா மேத்தமெட்டிக்ஸ் அப்படிங்கிறது இங்கே வந்து கம்பல்சரியான ஒரு விஷயமா இருக்குது. Java, Python, JavaScript, HTML, CSS அப்படிங்கிற ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் எல்லாம் வச்சிருக்காங்க. ப்ராப்ளம் சால்விங், லாஜிக்கல் திங்கிங், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர், சாஃப்ட்வேர் எசென்ஷியல்ஸ், அந்த மாதிரி data structures, data management system, computation theory, operating systems, machine learning, software engineering, computer networking, computer security, internet of things, digital signal processing, front end technologies, computer organisation, software project management, basics of electrical and electronics engineering. இது ரொம்ப முக்கியமாக சொல்கிறேன். கம்ப்யூட்டர் சயின்ஸாக இருந்தாலும் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ்லேருந்து தப்பிக்க முடியாது. ஸோ இதுவும் நீங்கள் படிச்சுதாகணும். டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸ், இதுவும் ஈஸியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பார்ட், இங்கேயும் நீங்கள் தப்பிக்க முடியாது. இதுவும் ட்ரிபிள் ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க. எம்படட் சிஸ்டம், இதுவும் இசிஇ ஸ்டூடெண்ட்ஸும் ட்ரிபிள் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க. ஸோ அந்த சப்ஜெக்ட்டையும் நீங்கள் படிச்சு தான் ஆக வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. இது நான் சொல்லலை, எல்லா யூனிவர்சிட்டி சிலபஸும் இதை பேஸ் பண்ணி தான் இருக்குது. நம்ம மொத்தமாக கம்பைல் பண்ணி உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக கொடுத்துருக்குறோம். Okay, scope for computer science, இதான் உங்களோட எதிர்பார்ப்பாக இருக்குது. கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு என்ன மாதிரி ஸ்கோப்பில் இருக்குன்னா மிகப்பெரிய ஸ்கோப் இருக்குங்கிறது வந்து உண்மையிலும் உண்மை, 200% நீங்கள் நம்பலாம். ஓகே, இதில் முக்கியமாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, computer science and IT, maths and statistics, domain business knowledge, இது மூணும் சேர்ந்து கிளப் பண்ணி இங்கே machine learning, data science, software development, traditional research, இந்த மாதிரியான ஒரு ஐடியாஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு Future இருக்குது அப்படிங்கிறதுல மறுக்கவே முடியாது. இதில் எந்த ஒரு பார்ட் உங்களுக்கு மிஸ் ஆனாலும் நீங்கள் முழுமையான ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர்னு திருப்பி நீங்கள் சொல்ல முடியாது. இது இருந்தால் தான் கம்பெனி உங்களுக்கு ஈஸியாக எடுத்து நீங்கள் நினைக்கிற மாதிரி லட்சத்தில் சம்பளம் வேணுமா, கோடியில் சம்பளம் வேணுமானா இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கணும். ஓகே, பிளேஸ்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி, எனக்கு என்ன மாதிரி பிளேஸ்மெண்ட்ஸ்லாம் கிடைக்கும் சார்? அடுத்து நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. டேட்டா பேஸ் அட்மினிஸ்ட்ரேட்டராக வரலாம், வெப் டெவலப்பராக வரலாம், கம்ப்யூட்டர் நெட்வொர்க் ஆர்கிடெக்டாக வரலாம், மெஷின் லேர்னிங் ஸ்பெஷலிஸ்ட்டாக வரலாம், சாஃப்ட்வேர் டெஸ்டிங் இன்ஜினியராக வரலாம், சாஃப்ட்வேர் இன்ஜினியராக வரலாம், நெட்வொர்க்கிங் இன்ஜினியராக வரலாம், டேட்டா சயின்ஸ் இன்ஜினியர் ஆகலாம், software developer, cyber security engineer, computer hardware engineer, computation biological base, அதாவது இப்போ வந்து பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்க, game developing, computer forensics, robotics, embedded systems, data analyst, analyst, ஜென்ரலாக system manager, networks, programmer, mobile application developer, cloud computing, project manager. So இத்தனை விதமான போஸ்ட் வந்து நம்ம கண்டிப்பாக கம்ப்யூட்டர் பேஸ் நம்ம எடுக்கலாம். இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் ஸ்கில் பேஸ் தான் இதை கொடுப்பாங்க. இன் ஜென்ரலாக நீங்கள் போயிட்டீங்கன்னா யாரை கேட்டாலும் சாஃப்ட்வேர் இன்ஜினியர், சாஃப்ட்வேர் இன்ஜினியர்னு சொல்லுவாங்க. இந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங்லாம் பெரும்பாலான பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கொஸ்டின் நீங்கள் அவங்ககிட்ட கேட்டு பாருங்க, உங்களுக்கு சொல்லுவாங்க. ஓகே, டாப் கம்பெனிஸ். இப்போ கம்ப்யூட்டர் படிச்சாச்சு, இந்த எந்த கம்பெனிலாம் வந்து வேலைக்கு வந்து ஆள் எடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ட்ரீம் என்னவா இருக்கணும் அப்படின்னா இந்த மேங் கம்பெனின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இந்த மேங் கம்பெனியில் போகிறதுக்காக நம்ம எல்லாருமே முயற்சி பண்ணணும். ஒருவேளை மேங் மிஸ் ஆனாலும் வேறு கம்பெனிக்குள்ள நம்ம போகலாம், ப்ராடக்ட் பேஸ் கம்பெனியில் போகலாம். கூகுள் ஆகட்டும், ஆப்பிள் ஆகட்டும், மைக்ரோசாஃப்ட் ஆகட்டும், அமேசான் ஆகட்டும், ஆசென்ச்சர், சோனி, பாஷு, வோடாஃபோன், ஹிட்டாச்சி, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய கம்பெனிஸ் வந்து வந்துட்டு இருக்காங்க. நிறைய product base companies, start up கம்பெனிஸ்லாம் இப்போ வந்துகிட்டே இருக்காங்க. எல்லாருமே அதிகபட்ச சம்பளம் கொடுத்துட்டே இருக்காங்க. அவங்கெல்லாம் கேட்கறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் தெரியுதா, அதை புரிஞ்சுக்கிறீங்களா, அது சம்மந்தப்பட்ட சர்டிஃபிகேஷன்ஸ் இருக்கா, இருந்தால் உங்களுக்கு நல்ல ஜாப் இருக்குங்கிறது வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஓகே, அடுத்து என்ன, highest salary package per annum எவ்வளோ சார் வாங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூகுள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 44 லட்சம் அப்படிங்கிறது. இதில் ப்ராடக்ட் பேஸுங்கிறத நான் பிரிச்சுட்டேன். ஒரு ப்ராடக்ட் பேஸ்ட் இருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட 44 லட்சம் ரூபா சம்பளம் நீங்கள் வாங்கலாம். அதை தாண்டி சார் நிறைய காலேஜஸ் வந்து இப்போ வந்து 1 கோடி ரூபா வாங்கியிருக்காங்களே, 55 லட்சம் வாங்கியிருக்காங்களே, வாங்கியிருப்பாங்க. எங்கேயாவது சேத்தில் முறித்த செந்தாமரைகள் 1 2 இருந்திருக்கும். அது நல்லா படித்து அது வேலையை வாங்கிக்கிட்டு காலேஜுக்கு பேரை வாங்கி கொடுத்துருக்கோம். அதை நம்ம போட்டு என்ன பண்ணியிருப்போம்னா மிகப்பெரிய ஒரு பேனர் வச்சிருப்போம். அது 1 2 இருக்க தான் செய்கிறாங்க. இன் ஜென்ரல் உங்களுக்கு எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 44.5 lakhs அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான ஒரு சேலரி ப்ராடக்ட் பேஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட மினிமம் சேலரி அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்க நினச்சிங்கன்னா 30.7ங்கிறது ஒரு மினிமம் சேலரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அது போக நீங்கள் வந்து இந்த சாஃப்ட்வேர், அதாவது வந்து சர்வீஸ் பேஸ்ட் இண்டஸ்ட்ரின்னு எடுத்தீங்கன்னா சாதாரணமாக உங்களுக்கு 5 லட்சத்துலேருந்து 6 லட்சம் 7 லட்சம் வரைக்கும் சர்வீஸ் பேஸ்ட் கம்பெனிஸ் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியராக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய மினிமம் சேலரி என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 5லேருந்து 6 லட்சங்கிறத கட்டாயமாக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். அதிகபட்ச சம்பளமாக இருந்தால் ஒரு 45 லட்சம் ரூபா ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். இதுதான் இன்னைக்கு ட்ரெண்டு.
இதை தாண்டி நீங்கள் நிறைய சம்பாதிக்கிறீங்கன்னா இது உங்களுக்கு இருந்தாலோ இல்லை நீங்கள் படிக்கக்கூடிய காலேஜில் இதை தூண்டி விட்டாலோ பேசிக்காக உங்களுக்கு ஃபண்டமெண்டலாக இந்த ஐடியாஸ் இருந்தாலோ நீங்கள் நினச்ச மாதிரி கோடிக்கணக்கிலையும் சம்பாதிக்கிறதுல வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, அடுத்து என்ன? ஓகே, இப்போ என்ன சார், எதெல்லாம் பெஸ்ட்டு காலேஜ், எங்கே போய் படிக்கலாம், எங்கே போய் நான் ஜாயின் பண்ணாலே எனக்கு 45 லட்சம் சம்பளம் கிடைக்கும், எங்கே இந்த மாதிரி ஸ்கில்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க, எங்கே இதெல்லாம் வந்து முக்கியமான பாயிண்ட்டாக எடுத்துக்கிட்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு கோஆப்ரேட் பண்ணி இன்றைக்கி ட்ரெண்டிங் தகுந்த மாதிரி கொண்டு போகிறாங்க, இந்த மாதிரி காலேஜ்லாம் சொல்லுங்கள் சார். ஸோ பெஸ்ட்டு காலேஜ் என்ன, பெஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுங்கிறது நீங்களே கன்ஃபியூஷனில் இருந்தால் எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கலாம், உங்களை அதுக்கு என்ன கட் ஆஃப் தேவைப்படுது, அங்கே எவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்க, பிளேஸ்மெண்ட்ஸ் எல்லாம் போன வருஷம் இல்லை அதுக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பண்ணியிருக்கிறாங்க, குவாலிட்டி சர்டிஃபிகேஷன் சொல்ல மாதிரி NIRF, NAC இதெல்லாம் வச்சுருக்காங்களா, அங்கே ஸ்டூடெண்ட்ஸ் படித்தவங்களாம் என்ன பேசுகிறாங்க, அவங்க பேரண்ட்ஸ் என்ன பேசுகிறாங்க, இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? எஸ், 8220011531 அப்படிங்கிற நம்பர் கூப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா 9500680004 அப்படிங்கிற என்னோட பர்சனல் நம்பர் கூப்பிடுங்க. டெஃபினட்டாக எந்த காலேஜ் எடுத்தால் பெஸ்ட்டாக இருக்குங்கிறத நம்ம கண்டிப்பாக பேசலாம். இல்லை சார் 1 to 1 உங்கள்கிட்ட நான் பேசணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க, 1 to 1 பேசலாம். நம்ம கொடுக்குற அந்த இன்புட்ஸ் கண்டிப்பாக உங்கள் மார்க்குக்கும் உங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் எப்படி இருக்கோ, ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியும் இந்த பர்ஃபெக்டான காலேஜை பர்ஃபெக்டாக கைட் பண்ணி உங்களுடைய ஃப்யூச்சர் நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் ட்ரீம் ஃபுல்ஃபில் ஆகிற மாதிரி தான் நம்ம கைடன்ஸ் இருக்கும். ஸோ இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்னுடைய கமெண்ட்ஸில் போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் போடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து என்ன இருக்குது? That's all. Bye bye. See you.